கையும் இல்லை காலும் இல்லை, நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். நான் யார் தெரியுமா? அதுதான் நேரம். பறிக்க பறிக்க பெரிதாகும், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. அதுதான் குழி. தாய் இனிப்பாள், மகள் புளிப்பாள், பேத்தி மணப்பாள், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. அதுதான் பால், மோர், நெய். உயிர் இல்லா பறவை, ஊர் விட்டு ஊர் செல்லும், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கடிதம். கால் நான்கு நடக்காது, கண் ஆயிரம் இமைக்காது, அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. அதுதான் கைத்து கட்டில். உரசினால் போதும் உயிர் முடிந்து போகும், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தீக்குச்சி. முற்றத்தில் நடப்பாள், மூலையிலே கிடப்பாள், அவள் யார் தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் துடப்பம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.